டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா 2. முடிவில்லா அமைதி. யூதாவையும் எருசலேமையும் குறித்து ஆமோட்சின் மகன் எசாயா கண்ட காட்சி. இறுதி நாட்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலைகளுக்குள்ளும் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும். எல்லா குன்றுகளுக்குள்ளும் மேலாய் உயர்த்தப்படும். மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். வேற்றினத்தார் பலர் அங்கு வந்து சேர்ந்து, புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம், யாக்கோபின் கடவுளின் கோவிலுக்கு போவோம். அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்தே திருச்சட்டம் வெளிவரும், எருசலேமிலிருந்தே ஆண்டவரின் திருவாக்கு புறப்படும். அவர் வேற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார், பல இன மக்களுக்கும் தீர்ப்பளிப்பார். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்து கொள்வார்கள். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெறமாட்டார்கள். செருக்குற்றோரின் அழிவு. யாக்கோபின் குடும்பத்தாரே, வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம். யாக்கோபின் குடும்பத்தாராகிய உம்முடைய மக்களை நீர் கைவிட்டு விட்டீர். ஏனெனில் கீழை நாட்டு போதனை அவர்களிடையே மிகுந்துள்ளது. பெலிஸ்தியரைப் போல அவர்கள் நிமித்தம் பார்க்கின்றார்கள். வேற்று நாட்டினருடன் கூட்டு சேர்கின்றார்கள். அவர்கள் நாடு வெள்ளி பொன்னால் நிறைந்துள்ளது. அவர்கள் கருவூலத்திற்கு அளவே இல்லை. அவர்கள் நாடு குதிரைகளால் நிறைந்துள்ளது. அவர்கள் தேர்ப்படைகள் எண்ணிக்கையில் அடங்கா. அவர்கள் நாட்டில் சிலைகள் மலிந்துள்ளன. தங்கள் கைவேலைப்பாட்டினால் செய்தவற்றை வணங்குகின்றனர். தங்கள் விரல்கள் உருவாக்கியவற்றின் முன் பணிகின்றனர். இவற்றால் மானிடர் தாழ்நிலை அடைவர். மக்கள் சிறுமை அடைவார்கள். ஆண்டவரே, அவர்களுக்கு மன்னிப்பு அருளாதீர். கற்பாறைக்குள் நுழைந்து கொள்ளுங்கள், மண்ணில் பதுங்கி மறைந்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அச்சம் தரும் திருமுன்னின்றும் அவரது உயர் மாட்சியினின்றும் அகலுங்கள். செருக்குமிகு பார்வையுடையோர் தாழ்த்தப்படுவர், ஆணவமிக்கோர் அவமானமடைவர். ஆண்டவர் ஒருவரே அந்நாளில் மாட்சியுறுவார். படைகளின் ஆண்டவருக்குரிய நாள் ஒன்று இருக்கின்றது. அன்று இருமாப்பும் செருக்கும் உடைய அனைவரும் தாழ்வுறுவர். உயர்த்தப்பட்டவை உயர்ந்து நிற்பவை அனைத்தும் நலிவடையும். அன்று லெபனோனில் ஓங்கி வளர்ந்த கேதுரு மரங்கள் யாவும் அழிக்கப்படும். பாசானிலுள்ள அனைத்து கருவாலி மரங்களும் அழிக்கப்படும். வானளாவிய மலைகள் உயர்ந்த குன்றுகள் அனைத்தும் தரைமட்டமாக்கப்படும். உயர்ந்து நிற்கும் கோபுரங்கள் யாவும் தகர்த்தெறியப்படும். வலிமை மிக்க மதில் சுவர்கள் அனைத்தும் தவிடு பொடியாக்கப்படும். தர்ச்சீச்சின் மரக்கலங்கள் யாவும் அழகிய வேலைப்பாடுகள் அனைத்தும் அமிழ்த்தப்படும். மனிதர்களின் ஆணவம் அடக்கப்படும். அவர்தம் செருக்கு அகற்றப்படும். ஆண்டவர் ஒருவர் மட்டுமே அந்நாளில் உன்னதமானவராய் இருப்பார். சிலைகள் அனைத்தும் ஒருங்கே ஒழிக்கப்படும். ஆண்டவர் உலகை நடுநடுங்க செய்ய வரும்போது அவரது அச்சம் தரும் திருமுன்னின்று அவரது சீர்மிகு மாட்சியினின்றும் மறைந்திட மனிதர் குன்றின் குகைகளில் புகுந்து கொள்வர். மண்ணின் குழிகளில் மறைந்து கொள்வர். அந்நாளில் மக்களினத்தார் தாம் வழிபடுவதற்கு உருவாக்கிய வெள்ளிச் சிலைகளையும் பொற்பதுமைகளையும் அகல் எலிகளுக்கும் வௌவால்களுக்கும் எறிந்துவிடுவர். ஆண்டவர் உலகை நடுநடுங்கச் செய்ய வரும்போது அவரது அச்சம் தரும் திருமுன்னின்றும் அவரது சீர்மிகு மாட்சியினின்றும் மறைந்திட அவர்கள் பாறைகளின் வெடிப்புகளில் பதுங்கிக் கொள்வர். குன்றுகளின் பிளவுகளில் ஒளிந்து கொள்வர். நிலையற்ற மனிதர்மேல் நம்பிக்கை வைக்காதீர். அவர்களின் உயிர் நிலையற்றது. ஒரு பொருட்டாகக் கருதப்படுவதற்கு அவர்களின் தகுதி என்ன? இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.